இது தொடர்பான கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக ஓய்வு பெற்ற கர்னல் திரு தியாகராஜன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போது இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நம்முடைய இந்திய பாதுகாப்புத்துறையாகட்டும் ராணுவமாகட்டும் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவாங்க சார்?
முக்கியமா இது பார்க்குறப்ப ஒரு நாட்டில் வந்து ஏற்பட்டிருக்கிற ஒரு சிவில் ஒரு வாராக வந்து மட்டும் பார்க்க முடியாது. ஏன்னா bangladesh ஐ பொறுத்தவரை அதாவது வந்து உயர்மட்டத்திலிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்டப்படி அங்க இருக்கக்கூடிய bangladesh நேஷனல் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பார்ட்டி வந்து கொலாபரேட்டட் வித் பாகிஸ்தான் ஐஎஸ்ஐயோட கொலாபரேட் வந்து வச்சிருக்காங்க. அவர்கள் இதற்கு முன்பு வந்து முக்கியமான காரணிகளாக இருக்கின்றார்கள் இந்த கலவரத்திற்கு அப்படின்னு தூண்டி விடுவதற்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுகின்றது. ஏன்னா அவங்க கோட்டாவை கம்மி பண்ணியும் அந்த போராட்டம் என்பது நிற்கவில்லை அப்படிங்கிறத பார்க்க முடிகின்றது. ஸோ எப்போ வந்து நமது அண்டை நாடுல வந்து இந்த மாதிரி ஒரு பாகிஸ்தான் ஐஎஸ்னுடைய ஒரு தூண்டுதலால் bangladesh ல அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா நிச்சயமா நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டாக தான் இருக்கும். அதனால along the borders, along the வந்து நம்ம சொல்லணும்னா எல்லை பகுதியில் மிகப்பெரிய அலர்ட்ல வந்து இருப்பாங்க. ஏன்னா அதாவது வந்து போர் மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் தீவிரவாதிகள் ஊடுருவதற்கோ இல்லை அங்க இருக்கக்கூடிய மக்கள் அச்சத்தில் இருந்து அங்கிருந்து வந்து இங்கு வந்து வருவதற்கோ வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ அதை வந்து பிளக்இன் பண்றதுக்காக நிச்சயமாக மிகப்பெரிய அலர்ட்ல இருப்பாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
இணைப்பிலிருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு தியாகராஜன்.